Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் Day 2 vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி நாங்கள் ஸ்மோர்ஸ் செஞ்சு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் டின்னருக்கு நாங்கள் எப்படி ரெடி பண்ணோன்றதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் camping போகிறீங்க, சின்ன குழந்தை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா வந்து தோசை அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு செய்யணுன்னா இந்த மாதிரி ஒரு கிரிடில் வந்து இருக்கும் எலக்ட்ரிக்கலில். இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா தோசை மாவு வந்து இக்லூவில் வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. 2 டேஸ் வரைக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வந்து கவலைப்பட தேவையில்ல, அழகாக வந்து தோசை செஞ்சு ஊட்டி விட்டுடலாம். அதே மாதிரி வாங்கிட்டு போயிருந்த சப்பாத்தியுமே வந்து அதிலே வச்சு நாங்கள் சூடு பண்ணிக்கிட்டோம். இது வந்து ஃப்ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ Day 2 என்னென்ன பண்ணோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ செகண்ட் டே பார்த்தீங்கன்னா பசங்க காலையிலே எழுந்து ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அமைதியாக வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே பேர்ட் சவுண்டு தாங்க. காலையில் எழுந்துக்கும் போதே வந்து 4 o'clockலாம் வந்து கரெக்டாக வந்து பேர்ட் சவுண்ட்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரியே வந்து நைட்டில் வந்து அந்த பூச்சியோட சவுண்டெல்லாம் வந்து எங்களுக்கு கேட்டுட்டு இருந்தது.
ஸோ ஃபாரஸ்ட்க்கு நடுவில் ஒரு tent இல் வந்து ஸ்டே பண்ணது ஒரு செமையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இப்போ நம்ம tent டுக்கு பக்கத்துலேயே வந்து இதெல்லாம் இருக்குது, water லைனு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் லைனு. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் கேபிள் வந்து நல்லா லாங்காக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து அந்த water லைனும் எலக்ட்ரிக்கல் லைனும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வந்து இருக்குது. ஸோ அங்கேயே வந்து ப்ளக் பாயிண்ட் இருக்கும். நம்ம வந்து அங்கே ப்ளக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் எலக்ட்ரிசிட்டி எல்லாமே. இப்போ நம்ம வந்து ரொம்ப வெயில் காலத்தில் போகிறோம் அப்படின்னா வந்து உள்ளே வந்து ஃபேன் வச்சுக்கலாம் வேணும்னா நம்ம டென்ட்டுக்குள்ளே. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த குட்டியாக ஒரு ஃபேன் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி எலக்ட்ரிக் லைன் இருந்துச்சுன்னா. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி குக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வந்து camping போகிறீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கா மாதிரி போங்க. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எங்களுக்கு ஃபேமிலி கூட போகும்போது.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். பட் வந்து வெளியே மழை வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து இப்போ குளிக்கவும் போக முடியல. அதனால் எல்லாம் டென்ட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டோம். நல்ல வேளை நம்ம வந்து அந்த ரெயின் கவர் இருக்குது பார்த்தீங்களா டென்ட்டில், அதை வந்து நம்ம போட்டு இருந்ததுனால ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ மழை கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் எல்லோரும் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து லஞ்சு செஞ்சு எடுத்துக்கிட்டு பக்கத்தில் வந்து ஒரு hiking இருக்குது, ஒரு falls உக்கு தான் வந்து போக போகிறோம். ஸோ அதுக்காக பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு ஆம்லேட்டு, அப்புறம் வந்து பீனட் பட்டர் ப்ரெட்டு, அந்த மாதிரி எது வேணுமோ வந்து அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட்டும் எக்ஸ் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து பன்னீர் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு பன்னீர், வெங்காயம், தக்காளி நம்ம எடுத்துகிட்டு வந்த இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து அரிசியும் வந்து ஊற போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம குக் பண்ண வேண்டியது தான். நான் வந்து இன்ஸ்டன்ட் பாட் கொண்டு வந்திருந்தேன் இல்லையா, அதில் வந்து இப்போ ஆயிலெலாம் விட்டு நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்துச்சு. நம்ம வந்து வெளியிலேருந்து ஃபுட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்ல, நம்மளே வந்து இங்கே ரெடி பண்ணி சாப்பிட்டது ரொம்பவே வந்து ஈஸியாகவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பக்கத்துலலாம் வந்து எதுவும் ஷாப்பு இல்லை ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இது வந்து ரிமோட் பிளேஸு. ஸோ அதனால் வந்து ஒன்று நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும், இல்லைன்னா நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷனே இருந்துச்சு. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து camping கே கிடையாது, நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அங்கே வச்சு செஞ்சு சாப்பிட்றீங்க, நீங்கள் வந்து டைரெக்டாக காட்டில் போயிட்டு tent போட்டு தங்கி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நான் ஃபேமிலியோட கிட்ஸு கூடலாம் போகும்போது அந்த மாதிரிலாம் வந்து ரிஸ்கெல்லாம் வந்து எடுக்கவே முடியாது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் எதுவும் ஷாப்பு ரெஸ்டாரண்ட்டு எதுவுமே கிடையாது. நாங்கள் தங்கியிருந்த camp கிரவுண்ட் பக்கத்தில் நம்ம என்ன கொண்டு போகிறோமோ அதை வச்சு தான் வந்து சாப்பிட்டாகணும். ஸோ இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மெக்டி, பீஸா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாலும் நெக்ஸ்ட் டே வந்து நம்மளுக்கு நல்லாவும் இருக்காது. ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி போகிற இடத்துல வந்து எப்படி கன்வீனியண்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்டு எல்லாருக்குமே கிட்ஸுக்குமே வந்து ஹெல்த்தியாக நம்ம எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றத யோசித்து தான் வந்து நாங்கள் எல்லாமே வந்து ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருந்தோம், நாங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து.
ஸோ இங்கே பார்க்குறவங்களுக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி வந்து camping வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து பிளான் பண்ணுறதுக்குமே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்டாங்க, எப்படி மேனேஜ் பண்ணீங்க, கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி வந்து எல்லாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே வந்து தெரியாது. ஸோ பாத்ரூம் இருக்குமான்னு தெரியலையே, ரெஸ்ட் ரூம்லாம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டே வந்து மோஸ்ட்லி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியாது நிறைய பேருக்கு. ஸோ நாங்களுமே பார்த்திங்கன்னா நாங்களே வந்து யூஎஸ் வந்து 10 இயர்ஸ் ஆக போகுது. பட் இப்போ தான் வந்து நாங்கள் camping லாம் வந்து ட்ரை பண்ணியே பார்க்குறோம். எப்படி இருக்குன்னே தெரியாதுன்னு நாங்களுமே வந்து நிறைய வந்து போனதே கிடையாது. ஸோ இப்போ தான் வந்து ஒரு அட்டன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணவே தான் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸு, அப்புறம் வந்து வாஷ்ரூம், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொன்றா வந்து இப்போ செஞ்சிட்டே இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்படியே வந்து லைனாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. கிட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பன்னீர் பிரியாணியுமே வந்து ஒரு சைடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். பன்னீர் பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாகவும் இருக்கும். அதனால தான் வந்து நாங்கள் பன்னீர் மாதிரி செலக்ட் பண்ணோம். இப்போ சிக்கன்லாம் வந்து நம்ம நம்ப முடியாது. நெக்ஸ்ட் டே வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு போனாலுமே அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ப முடியாது. அதனால் வந்து சிக்கன் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணல. நாங்கள் வந்து பன்னீர் எடுத்துகிட்டு போயிட்டோன்னா ஈஸியாக இருக்கும், பசங்களுக்குமே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே செய்ய ஆரம்பிச்சாச்சு.
லஞ்சும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து இப்போ அரிசி எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. அதில் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் பார்த்திங்கன்னா 8 மினிட்ஸ் அப்படி செட் பண்ணிட்டோன்னா அப்போ வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 8 மினிட்ஸ் ப்ரெஷர் குக்கில் வந்து மோடில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து இப்போது கிளியர் பண்ணணும். இப்போ tent டு எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இப்போ செக் அவுட் டைம் கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு 1 hour கிட்ட தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இப்போ பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து பேக் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். பன்னீர் பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் 8 மினிட்ஸில். இப்போ வந்து லைட்டாக அதை வந்து கிளறி விடலாம். கிளறி விட்டோம்னா நல்லா அந்த அடியில் இருக்கிறது எல்லாமே வந்து மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
நல்லா பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக தம் பிரியாணி மாதிரி வந்துருந்துச்சு. அந்த பாஸ்மதி ரைஸ்லாம் கூட பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகி நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் வந்து இப்போ பிரியாணி எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டோம். பேக் பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி நம்ம பூட்லேயுமே வந்து லோட் பண்ணியாச்சு. நம்ம camp சைட் வந்து எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரியே வந்து நம்ம திருப்பி தரணும். எதுவுமே வந்து டேமேஜோ இல்லைனா வந்து ஏதாவது திங்ஸை விடுறதோ இல்லைனா ட்ராஷு அதெல்லாம் வந்து விட்டுட்டுலாம் வந்து போகக்கூடாது. அதெல்லாம் போட்டோன்னா அவங்க வந்து ஃபைனும் போடுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளோட செக் அவுட் டைமை தாண்டி நம்ம ரொம்ப நேரம் அங்கே இருக்கிறோம் அப்படின்னா கூட நெக்ஸ்ட் டேவோட ரெண்ட்டை வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து நம்ம அந்த டைமுக்குள்ளே வந்து கிளம்பிடணும். கிளம்பிட்டு அதே மாதிரி அந்த welcome centre இருந்துச்சு இல்லையா, அங்கே போயிட்டு நம்ம செக் அவுட்டை சொல்லிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம camp சைட்லேருந்து கிளம்பி நேராக வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு hiking ஏரியா தான் போக போகிறோம். பக்கத்தில் வந்து மெத்திசன் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு state park இருக்குது. அங்கே வந்து falls லாம் இருக்குது. நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து அங்கே hike பண்ணி போயிட்டு நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சூப்பரான falls ஐ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஓவராலாக இந்த camping எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக 2 டேஸாவது பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ பசங்களுமே பார்த்திங்கன்னா நல்லா டெய்லி இருக்க ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறது அதெல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது இன்னுமே வந்து ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஸ்க்ரீன் டைம் மெயினாக வந்து பசங்க வந்து ஸ்க்ரீன் டைமே கேட்கல. அது மாதிரி மொபைல் கொடுங்க, டேபு கொடுங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. அழகாக வந்து அங்கே எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, விளையாடுறது அப்படியே சொல்லி நல்லாவே வந்து டைம் பாஸ் ஆச்சு. இப்போ வந்து நம்ம நேராக வந்து அந்த மெத்திசன் ஸ்டேட் பார்க்குக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஒரு hiking ட்ரையல் இருக்குது. அது வழியாக போயிட்டு மேலே வந்து ஒரு falls இருக்குது. அந்த falls ஐ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் இப்போ பார்க்கலாம். இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா டவுன் டவுன் அப்படின்ற இடத்துல மட்டும்தாங்க வந்து நம்ம பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே வந்து பார்க்க முடியுமே. பட் நம்ம வந்து சினிமா அந்த மாதிரிலலாம் வந்து பார்த்துட்டு ஃபுல்லாகவே யூஎஸ்னாலே வந்து பில்டிங்காக தான் இருக்கும், பெரிய பெரிய பில்டிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க கூடாது. ஏன்னா வந்து டவுன் டவுன்ற ஏரியா மட்டும்தான் வந்து சிட்டி, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பர்பன் ஏரியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சப்பர்பன்னா வந்து இப்போ நாங்கள்லாம் இருக்கிறது வந்து சபர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா நம்ம வந்து சிட்டிலேருந்து தள்ளி வந்து தான் இருக்கும். இதெல்லாம் வந்து வில்லேஜுன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கிற ஏரியாலாம் வந்து வில்லேஜ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஏரியா பேர் வந்து வரும். இப்போ நான் இங்கே நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுற்றி எதுவுமே வந்து பில்டிங்கோ இல்லை வீடுகளோ வந்து நிறையாலாம் இருக்காது. ஸோ இங்கே இருக்கிற வீடெல்லாமே பார்த்திங்கன்னா தனியாக ஒவ்வொரு ஒரு மைலுக்கு ஒரு வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. பட் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஊர் மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஸ்கூல்ஸு எல்லாமே வந்து இருக்குது தான். பட் வந்து அங்கேயே வந்து கொஞ்சம் மெயினான இடத்துக்கு போனோன்னா உள்ளே போனால் தான் உண்டு. மெயின் ரோட்டில் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி தள்ளி தான் இருந்துச்சு வீடு எல்லாமே. இப்போ வந்து நம்ம நேராக வந்து state park என்ட்ரன்ஸுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கோம்.
நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக லன்ச் டைமாக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து ஒரு ஷெல்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அங்கே வந்து உட்காந்து ஒரு டேபிள் சேர் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் இருந்துச்சு. ஸோ hiking ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லன்ச் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம். ஏன்னா வந்து உள்ளெல்லாம் வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்ற அளவுக்குலாம் வந்து எதுவும் வசதிலாம் இருக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே டேபிள் சேர்லாம் இருந்ததுனால இங்கே பிரியாணிலாம் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து hiking ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஹைக்கிங்க்கு ஏதாவது tips எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எந்தெந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து எந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷச்செடிலாம் கூட இருக்குது. ஸோ பாய்சனஸ் ஐவி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளான்ட் இருக்குது போல இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து டச் பண்ணாமல் போக சொல்லி அதில் போட்டிருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த டீர் பார்க், அந்த மத்திசன் ஸ்டேட் பார்க்கோட இன்னொரு பேர் வந்து டீர் பார்க்கு. ஸோ அதனோட ஹிஸ்ட்ரி மாதிரி இங்கே கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம hiking ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே பாதை மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக வுட்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய ஸ்டெப்ஸு, அப்புறம் வந்து பாறை மேலே ஏறி இறங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் தான் இருக்குமே ட்ரையலு. இறங்கும் போது இறங்கிடுறோம், ஏறும் போது இருக்கு இல்லை. ஸோ வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஃபுல்லாக வந்து அங்கே இருக்கிற ரூட் வழியாக நம்ம போக வேண்டியதுதான். நம்மளுக்கு மேப் மாதிரியும் கொடுத்துருவாங்க. ஸோ எந்த சைடு வழியாக நம்ம நடந்து போனால் ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். ஸோ இந்த falls உக்கு தான் நம்ம கீழே வந்து இறங்கி போகணும். அதுக்கு தான் வந்து இப்போ சுற்றி சுற்றி நம்மளுக்கு ஸ்டெப்ஸு அந்த மாதிரிலாம் வந்து வருது. ஸோ இப்போ வந்து நம்ம சுற்றிட்டு போயிட்டு தான் வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வழியெலாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்.
இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சைன் போர்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதை பார்த்துக்கிட்டே வந்து போக வேண்டியது தான். நம்ம எந்த ரூட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி
நம்ம நடந்து போய்க்கிட்டே இருக்கணும்.
பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா அந்த இன்செக்ட்ஸ் அப்பப்போ அங்கே வந்து வருது இல்லையா, பட்டர்ஃப்ளைஸு, ஸ்பைடரு அந்த மாதிரிலாம் வந்து இன்செக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் வந்து பார்த்துக்கிட்டே வந்து ஜாலியாக வந்து வந்துட்டு இருந்தாங்க. ரேயான் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து நடந்து வந்துகிட்டே இருக்கான். அவன் வந்து தூக்குன்னு கூட சொல்லலை, கால் வலிக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. நாங்கள் தான் வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து அவன் நடக்க முடியாத மாதிரியான இடத்துலலாம் வந்து தூக்கிக்கிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கிட்ட வந்துக்கிட்டே இருக்கோம், falls கிட்ட. இந்த அளவுக்கு வந்து நம்ம இப்போ கீழே இறங்கி போக போகிறோம். falls வந்து எங்கே இருக்கோ அந்த சைடு தான். ரூட் பார்த்தீங்கன்னா ஓகேவாக தான் இருந்துச்சு இது வரைக்கும். ஆனால் வந்து நடுவில் ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சேராக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து நடக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் பரவாயில்ல, இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் வந்து நம்மளுக்குமே வந்து ஜாலியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து falls கிட்ட நம்ம இப்போ வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப கிட்ட தான், நம்ம அப்படியே வந்து நடந்து போனாலே வந்து falls வந்துடும்.
என்னங்க என்னங்க அப்படியே
என்னம்மா இங்க பாரு, ஜிக்ஸாகா படிக்கட்டு எப்படி வச்சிருக்காங்க. இங்க வந்து கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம். என்னப்பா மண்ணு தட்டணுமா? இரு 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 இரு. காலை கட்டு, காலை கட்டு.
நம்ம வந்து ஃபால்ஸுக்கு நடந்து போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடத்துல. எங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தாலுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம நடந்து வரதுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே வந்து நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழி ஃபுல்லாகவே வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா அழகாக மெயின்டைனும் பண்ணியிருக்காங்க. எந்த குப்பை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம falls கிட்ட வந்து வந்தாச்சு. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கேவ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கேயும் வந்து நின்று என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம hiking அதெல்லாம் வந்து வரும்போது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான பேக் பேக்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் லைட் வெயிட்டாக எடுத்துக்கணும். பசங்களுக்கு தேவையான water பாட்டில், அப்புறம் எனர்ஜியாக இருக்கிறதுக்காக அந்த கேட்ரேடு அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கலாம்.
ஏன்னா வந்து ரொம்ப ஹெவியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாக் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பசங்க இருந்தாங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவைப்படும் அப்படின்னா வந்து எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து ரொம்ப ஹெவியாக எடுத்துக்காமல் போகிறது வந்து ரொம்பவே வந்து பெட்டர். ஸோ இப்படி தான் இருக்குங்க இந்த falls. இதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து இப்போ நடந்து வந்தது. ஸோ நம்ம ஊர் falls கூடலாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே இல்லை தான். பட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறதுல வந்து இது ரொம்பவே வந்து எல்லாருமே வந்து ஆசையாக வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து போவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ இது வந்து இந்த மாதிரி hike பண்ணி வந்து ஒரு 1 hour hike பண்ணிட்டு வந்து இங்கே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு nature ஐ வந்து ரசிச்சுட்டு போகிறது வந்து ரொம்பவே வந்து ரிலாக்ஸிங்காக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு காமாக ரிலாக்ஸிங்காக சூப்பராக இருக்குதுன்னு தெரியும். பசங்களுமே பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்குமே வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி hike பண்ணி வந்தது வந்து ரொம்ப வந்து ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ வந்து கூட்டிகிட்டு வந்தோம்னாலும் அவங்களுக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஷராக இருக்கும். ஸோ நம்ம hiking லாம் முடிச்சாச்சு. camping hiking எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நிறையா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். இந்த 2 நாளில் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக போச்சு. பிளான் பண்ண மாதிரியே வந்து கேம்பிங்லேயும் வந்து குக் பண்ணதுலேருந்து சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த falls வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணி எல்லாமே சூப்பராக போச்சு. இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.